அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இந்த அமர்வு மொழியியல், அதிலும் பொருண்மை பிரிவினை சார்ந்த ஒரு அமர்வு. இந்த அமர்விலே சொல்லாய்வு பற்றிய கட்டுரைகள் நான்கு கட்டுரைகள் இடம்பெறுகின்றன. சொல்லாய்வு சொல்லாய்வு பெயராய்வு ஆகிய நிலைகளிலே இந்த ஒரு கட்டுரை வழக்கொழிந்த சொற்களை பற்றிய கட்டுரை, இரு கட்டுரைகள் சொல்லாய்வு கட்டுரைகள், இலக்கண சொற்களுடைய உறவு முறையை பற்றிய கட்டுரைகள் என நான்கு கட்டுரைகள் அமைகின்றன. இன்று வழக்கொழிந்த சொற்களை நாம் பேணுவதைப் போலவே புதிதாக பல சொற்கள் பிறந்து கொண்டே இருக்கின்றன. அந்த சொற்களை எல்லாம் ஒரு பதிவு செய்யக்கூடிய நிலையிலே நாம் இன்று இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ஒரு பேரகராதியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் முழுமையாக வெளிவந்தது. அதற்கு பிறகு இன்னும் அந்த அடுத்த பதிப்புகளை நாம் காண வேண்டிய ஒரு நிலையிலே இருக்கிறோம். நாள்தோறும் பல பல சொற்கள் உருவாகிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலே அந்த சொற்களை எல்லாம் பதிவு செய்ய வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம், அவற்றை ஆய்வு செய்ய வேண்டும், பதிவு செய்ய வேண்டும் என்கிற ஒரு நிலை. எனவே இது ஒரு முக்கியமான ஒரு அமர்வாக நாம் கருத வேண்டும். அதே போல பெயராய்வு. இந்த பெயராய்வு என்பது பொதுவாக அந்த துறையிலே அதிகமாக ஆர்வத்துடன் உழைத்து வருபவர்கள் குறைவு. சேது பிள்ளையினுடைய பேராசிரியர் சேது பிள்ளையினுடைய ஊரும் பேருங்கிற அது அருமையான ஒரு. அதே போல நம்முடைய ஊர்களை பற்றியும் பெயர்களை பற்றியும் ஆட்பெயர்களை பற்றியும் சிறப்பு பெயர்களை பற்றியும் பல ஆய்வுகள் செய்ய வேண்டும். அதிகமான ஆய்வுகள் வரவில்லை என்பதுதான் உண்மை. எனவே அந்த ஆய்வு பகுதி அதிகமாக கவனிக்கப்படாத ஒரு பகுதியாக இருக்கிறது. எனவே இந்த அதே போல சொற்களுடைய உறவு முறைகள், அது அந்த சொற்களுடைய ஏனென்றால் இந்த ஆய்வுகள் எல்லாம் தமிழாய்வுக்கு மட்டுமல்லாமல் இந்த இணைய மாநாடு, இணைய கருத்தரங்கு அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பகுதியிலே இணைய ஒரு கணினியிலே தமிழை கொண்டு செல்வதற்கு சொல்லாய்வு மிக மிக முக்கியம். அந்த ஒலி ஆய்வு, சொல்லாய்வு, பொருண்மை ஆய்வு எல்லாம் அதிகப்படியான ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு இன்னும் முனைந்து, ஏனென்றால் இந்த நமக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. கணினியிலே நாம் தமிழை பயன்படுத்த வேண்டும், Tamil கணினி வழி Tamil ஆய்வு செய்ய வேண்டும் என்கிற ஒரு நிலையிலே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே சொல்லாய்வுகள் மிகுந்த முக்கியத்துவ முக்கியத்துவத்தை பெறுகின்றன என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்பொழுது இந்த கட்டுரையாளர்களை நாம் அவருடைய கட்டுரைகளை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் கட்டுரைகளை படிக்க இருப்பவர் திருமதி ஸ்ரீ சிவராணி அவர்கள், இவர்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மொழியியல் துறையிலே முதுநிலை விரிவா விரிவுரையாளராக பணியாற்றுகிறார்கள். யாழ்ப்பாண வழக்கில் வழக்கொழிந்து போகும் Tamil சொற்கள் ஓர் சமூக மொழியியல் ஆய்வு என்கிற ஒரு நிலையிலே அவர்கள் தம்முடைய கட்டுரையை படைக்க இருக்கிறார்கள். அவர்களை கட்டுரை படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாண வழக்கில் வழக்கொழிந்து போகும் Tamil சொற்கள் ஒரு சமூக மொழியியல் ஆய்வாக இதனை நான் செய்திருக்கின்றேன். யாழ்ப்பாண சமுதாயத்தில் வாழ்பவர்கள் அனைவரும் Tamil மொழி பேசுபவர்கள் ஆவார்கள். யாழ்ப்பாணத்தவர் பேசும் Tamil ஒரு தனி கிளைமொழியாக அமைந்துள்ளது. இலங்கையில் உள்ள ஏனைய Tamil கிளைமொழிகளில் இருந்து யாழ்ப்பாண தமிழொலி உச்சரிப்பு, உருபன், வாக்கியம், சொல், சொற்பொருள் இவற்றின் தொழிற்பாடு ஆகியவற்றிலிருந்து வேறுபடுகின்றது. தமிழ்நாட்டு தமிழில் இருந்து யாழ்ப்பாண Tamil மிகவும் வேறுபட்டு காணப்படுகின்றது. தமிழ்நாட்டவர்கள் யாழ்ப்பாண தமிழை மலையாளம் என்று என மயங்குவதும் உண்டு. இது ஒரு புறம். மறுபுறம் தமிழ்நாட்டு அறிஞர்களும் பொதுமக்களும் யாழ்ப்பாண பேச்சு மொழியை சில சமயம் செந்தமிழ் என்றும் இலக்கிய மொழி என்றும் பாராட்டியதும் உண்டு. இதற்கு காரணம் யாழ்ப்பாண தமிழில் ஏனைய Tamil கிளைமொழிகளில் காணப்படாத மிகவும் பழமையான மொழிக்கூறுகள் இன்றும் வழக்கில் இருப்பதாகலாம். யாழ்ப்பாண தமிழில் புதுமையான கூறுகளும், அதாவது ஏனைய கிளைமொழிகளில் காணப்படாதவையும் யாழ்ப்பாண தமிழில் மட்டும் காணப்படுவை காணப்படும் பல கூறுகளும் உண்டு. அவை மொழியின் எல்லா நிலைகளிலும் காணப்படுகின்றன. இவ்வாறு தொன்மை வாய்ந்த பழமையான மொழி கூறுகளை கொண்ட யாழ்ப்பாண தமிழில் பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் சொற்கள் வழக்கொழிந்து போய்கொண்டிருக்கின்றன. வழக்கொழிந்து போகும் சொற்களையும் அதற்கான காரணங்களையும் சுருக்கமாக விளக்குவதே இவ்வாய்வு கட்டுரையின் நோக்கமாகும். ஒரு மொழியானது பிற மொழிகளுடன் கலந்து உறவாடும் போது பல சொற்கள் வந்து கலக்கின்றன. புதிய சொல்லாக்கத்தின் மூலமும் புதிய சொற்கள் உருவாகின்றன. புதிய சொற்கள் உருவாகும் போது சில சமயங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் உருவாகி காலப்போக்கில் ஒன்று நிலை பெற்று நிற்க மற்றையவை வழக்கொழிந்து விடுவதும் உண்டு. ஒரு மொழி தொடர்ந்து வாழ வேண்டுமெனில் அம்மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தொடர்ந்து அம்மொழியை பேச வேண்டும். பொதுவாக ஒரு மொழியினதும் அதனில் வாழும் சொற்களினதும் வாழ்வும் மதிப்பும் பேசும் மக்களை பொறுத்தே உள்ளது. ஒரு பொருளை உணர்த்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வழங்கப்பட்ட சொல் காலப்போக்கில் இழக்கப்பட்டு போதல் வழக்கிழத்தல் எனப்படும். இவ்வழக்கிழந்த பொருள் வழக்கிழந்து போகின்ற சொற்களுக்கு பதிலாக புதிய சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இவ்வாறு வழக்கிழந்து போகும் தன்மை எழுத்து வழக்கை விட பேச்சு வழக்கிலேயே அதிகமாக காணப்படுகின்றன. ஒவ்வொரு காலப்பகுதியிலும் வாழும் மக்களின் வாழ்க்கை முறைக்கும் தேவைக்கும் ஏற்றவாறு பொருட்களை குறிக்கும் சொற்கள் குன்றியும் திரிந்தும் விரிந்தும் வழங்குகின்றன. இவ்வாறு நமது சமுதாயத்தில் ஒரு காலத்தில் பெருவழக்கினை பெற்றிருந்த சொற்கள் இன்று வழக்கிழந்து போயுள்ளமையையும் அவ்வழக்கிழந்த சொற்களுக்கு பதிலாக இன்று வேறு புதிய சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றமையையும் நாம் அவதானிக்க முடிகிறது. அறிவியல் கண்ணோட்டத்தில் இவ்வாறு காலத்துக்கு காலம் மொழி மாறிச் செல்வதனை மொழியின் வளர்ச்சியாகவே மொழியியலாளர்கள் கருதுகின்றார்கள். ஏனெனில் மொழியில் அறிவியல் ரீதியாக புதிய சொற்கள் வந்து சேர்வதும் அவற்றுக்கு புதிய பொருள் கொள்வதும் அறிவியல் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. பண்டு Tamil மொழியின் வெவ்வேறு அமைப்பு நிலைகளில் வழங்கி வந்த மொழிக்கூறுகள் சிலவோ பலவோ இலங்கை தமிழில், குறிப்பாக யாழ்ப்பாண தமிழில் மட்டும் நிலைத்து நிற்க ஏனைய கிளைமொழிகள் அனைத்திலும் மாற்றம் பெற்றுவிட்டன அல்லது வழக்கொழிந்து விட்டன. இன்று யாழ்ப்பாண தமிழிலும் பழமையான மொழிக்கூறுகள் சிலவோ பலவோ படிப்படியாக வழக்கொழிந்து போய்கொண்டிருக்கின்றன. இவ்வாறு மாற்றம் பெறுவதற்கும் அருகிய வழக்காகி வருவதற்கும் அல்லது வழக்கொழிந்து போவதற்கும் பல காரணங்கள் காணப்படுகின்றன. பிறமொழி கலப்பு, சமுதாய மனப்பாங்கு, மக்கள் இடம்பெயர்வு போன்றவை முக்கிய காரணங்களாக காணப்படுகின்றன. இலங்கை Tamil மொழி பிற மொழிகளாகிய டச்சு, போர்த்துகேயம், ஆங்கிலம் போன்றவற்றிலிருந்து பல சொற்களை பெற்றுள்ளது. அவை இன்றும் யாழ்ப்பாண Tamil வழக்கில் உள்ளது. போர் சூழல் காரணமாக மக்கள் பாதுகாப்பு கருதி இடம்பெயர்ந்து தத்தம் கிராமங்களில் இருந்து நகரத்தை நோக்கியும் வேறு நாடுகளுக்கும் புலம்பெயர்ந்தமையாலும் கிராமிய வாழ்க்கை முறை சிதைந்து போய் கிராமிய கலாச்சாரம் பண்பாடு தொடர்பான பல சொற்கள் இன்று வழக்கொழிந்து போய்கொண்டிருக்கின்றன. யாழ்ப்பாணத்து மக்கள் பண்டு தொட்டு கல்வியிலும் விவசாயத்திலும் முயற்சியுடையோராக திகழ்ந்து வந்துள்ளனர். மக்கள் தம் வாழ்க்கையில் பனை கலாச்சாரத்தை வெவ்வேறு தேவைகளுக்காக பயன்படுத்தி வந்தனர். யாழ்ப்பாணத்தில் முன்னர் பனை கலாச்சாரம் என ஒன்று இருந்ததாக கூறப்படுகிறது. இன்று மக்களின் இடம்பெயர்வு காரணமாக தமது பாரம்பரிய கைத்தொழில்களையும் சீரிய முறையில் செய்ய முடியாது போகின்றமையாலும் அவை தொடர்பான பல சொற்கள் படிப்படியாக வழக்கொழிந்து போக ஆரம்பித்து விட்டன. மேலும் வழக்கொழிந்து போகும் சொற்களை நான் இங்கு உறவு